Karthigai Deepam சீரியலோட லேட்டஸ்ட்டான ப்ரெமோ வெளியாகியிருக்கு. அந்த ஒரு ப்ரெமோவில் என்ன நடக்குது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தீபா ரம்யாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஹஸ்பண்டை தான் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியாமையே தீபா ரம்யாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ரம்யா அவர்கிட்ட எப்படியாவது தன்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அப்போது நம்ம தீபா வந்துட்டு கார்த்திகை தான் லவ் பண்ணுறாங்க ரம்யா அப்படின்னு தெரியாமல் தீபாவே அவங்களுக்கு வந்து ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யாவுக்கு தீபாவே ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க. இந்த லெட்டரை நீங்கள் கொண்டு போயிட்டு கார்த்திக்கிட்ட கொடுங்க, அதாவது நீங்கள் லவ் பண்ணுறவங்க கிட்ட கொடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய லவ்வை வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு லவ் லெட்டரை வந்து கொடுக்குறாங்க. தன்னோட கணவருக்கு தான் வந்து லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயமே அவங்களுக்கு தெரியாமல் அவங்க லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்த நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, கார்த்திக் தீபா இவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம ரம்யாவை பகடக்காயாக பயன்படுத்தி அவங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு சதுரங்க ஆட்டம் ஆட முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க போட்ட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கார்த்திக்கும் தீபாவுக்கும் தெரியாமல், அதுலேயும் முக்கியமாக Karthik Deepa husband and wife அப்படின்ற விஷயத்த ரம்யாவுக்கு தெரிய விடாமையும் பார்த்துக்கிறாங்க. ஸோ அப்படி தான் வந்து அந்த லவ் லெட்டரை வந்து கார்த்திக் கையில் வந்து ஒப்படைக்கிறாங்க. நம்ம கார்த்திக் கையில் ஒப்படைச்ச அந்த லெட்டர் வந்து லவ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டரை வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரம்யா எழுதி கொடுத்த லெட்டரை மாற்றி நம்ம ஐஸ்வர்யா எழுதின லெட்டரை ஒரு ஃபைல்குள்ளே வச்சு கார்த்திக்கிட்ட கொடுக்க சொல்லிடுறாங்க. அந்த ஒர்க்கரும் கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த லெட்டர் மறுபடியும் திரும்பி வருதுங்க. அந்த ஒரு லெட்டர் பார்த்திங்கன்னா நம்ம ரம்யா கையில் கிடைக்கிது. ஸோ அந்த லெட்டர் ரிப்ளை வந்த உடனே லவ் you two அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த லெட்டரில் அப்படி எழுதிருக்குது. அதை நம்ம ரம்யா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக குஷியாக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதுக்கிடையில் கார்த்திக்கும் தீபாவுக்கும் என்ன நடக்குதுன்ற விஷயமே தெரியாமல் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக்கும் தீபாவுக்கும் இந்த ஒரு விஷயம் தெரிய வரும் பொழுது எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க? ஒருவேளை நம்ம ரம்யாவுக்கும் வந்து கார்த்திக் தீபா லவ் பண்ணுற விஷயம், அதாவது கார்த்திக்கும் தீபாவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு வந்து தெரிய வரும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இங்கே ஒரு ட்விஸ்ட்டே. இல்லை ரம்யா வந்து கார்த்திக்கை உண்மையாக மனசார லவ் பண்ண ஆரம்பித்து உங்களை மறக்க முடியாது, அவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கண்டிப்பாக கார்த்திக் தீபாவுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ப்ராப்ளம் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.